Welcome to my channel.
Coffee குடிக்க ரொம்ப சூடா இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு "The coffee is too hot to drinkனு சொல்லணும். காஃபி குடிக்க ரொம்ப சூடா இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு "The coffee is too hot to drinkனு சொல்லணும். வெளிய போய் டின்னர் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்றதுக்கு "Let's go out for dinnerனு சொல்லணும். வெளிய போய் டின்னர் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்றதுக்கு "Let's go out for dinnerனு சொல்லணும். அடுத்தது,
நான் அப்புறமா ஜிம் போறேன் அப்படின்னு சொல்றதுக்கு I'll go to the gym laterன்னு சொல்லணும். நான் அப்புறமா ஜிம் போறேன் அப்படின்னு சொல்றதுக்கு I'll go to the gym laterன்னு சொல்லணும்.
அடுத்தது,
என்னோட குடும்பத்தோட நேரம் செலவழிக்க எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்றதுக்கு I love spending time with my familyன்னு சொல்லணும். என்னோட குடும்பத்தோட நேரம் செலவழிக்க எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்றதுக்கு I love spending time with my familyன்னு சொல்லணும். நான் என் கீஸை தேடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றதுக்கு I'm looking for my keysன்னு சொல்லலாம். அப்படி இல்லனா I'm searching for my keysன்னு சொல்லலாம். கீனா சாவின்னு அர்த்தம்.